அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், உண்மையாளர்களுடன் இருங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஒன்பது வசனம் நூத்தி பத்தொன்பது. உண்மை பேசும் ஆண்களும் உண்மை பேசும் பெண்களும். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி மூணு வசனம் முப்பத்தி அஞ்சு. அவர்கள் அல்லாஹ்வுக்கு உண்மையாக நடந்து கொண்டால் அவர்களுக்கு அது நன்மையாக அமையும். அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ஏழு வசனம் இருபத்தி ஒன்று. உண்மையும் நிச்சயமாக நன்மைக்கு வழிவகுக்கும். நன்மையானது நிச்சயமாக சொர்க்கத்திற்கு வழிகாட்டும். ஒரு மனிதர் உண்மை பேசிக்கொண்டே இருப்பார். இறுதியில் அவர் வாய்மையாளர் சித்திக் என்னும் பெயருக்கு உரியவர் என்று அல்லாஹ்விடம் பதிவு செய்யப்படுவார். இதை போன்றே பொய் நிச்சயமாக தீமைக்கு வழிவகுக்கும். தீமை நரகத்திற்கு வழிவகுக்கும். ஒரு மனிதர் பொய் பேசிக்கொண்டே இருப்பார். இறுதியில் அவர் அல்லாஹ்விடம் பெரும் பொய்யர் என பதிவு செய்யப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.